வீதியை புனரமைத்து தருமாறு மகதோவ தோட்ட மக்கள் நேற்று திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பசறை மடுள் சீமை வீதி மாதோவ சந்தியிலிருந்து மாதோவ கீழ்பிரிவினூடாக லுணுக்களை செல்லும் சுமார் ஏழு கிலோமீட்டர் வரையிலான வீதியை புனரமைத்து தருமாறு நேற்று மகதோவ கீழ்ப்பிரிவு தோட்ட தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லாமல் பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் குறித்த பீதியை புனரமைத்து தருவதாக கூறி பல அரசியல்வாதிகள் அடிக்கல் நாட்டியதாகவும் ஆனால் இதுவரை பீதி புனரமைத்து தரவில்லை என்று அங்கே இருக்கும் மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர் குறித்த ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டிருந்தமே குறிப்பிடத்தக்கது ஆர்ப்பாடத்துக்கு வந்திருக்கோம் இந்த ரோட்டை உடைச்சி சரியா இன்னியோடய ஆறு வருஷம் ஆகுது அதை ஞாபகப்படுத்துகிறோம் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த பதிலை மாவட்ட அரசாங்கத்துல அரசியல்வாதிகளுக்கும் உண்மையிலே நீங்கள் எங்கள்ட்ட வாக்கு வாங்கிறது உண்மைன்னு சொன்னால் எங்கள் மக்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சு தாங்க ஏன்னு கேட்டால் நாங்கள் பூரா இதோட ஆறாவது வருஷம் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு கண் இல்லையா காது இல்லையா நீங்கள் நல்ல நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியா நீங்கள் நல்ல ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் இப்போ நீங்கள் செய்யணும் இந்த ரோட்டை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் நிறைய நிறைய வீடுகள் வாகனங்கள் இதனால பழுதாகி இருக்கு எங்களுக்கு போக்குவரத்து சேவை ஒழுங்கா இல்ல அதிக கட்டணங்களை செலுத்தி நாங்க பசதுல இருந்து இங்க வந்து சேர்றோம் அதனால கூடிய சீக்கிரத்துல இந்த பாதையை செஞ்சு தாங்க ஏன்னு கேட்டா இப்ப எல்லா பாதைகளும் செஞ்சுட்டு போறீங்க மாதவ ரோட்டை மட்டும் செய்ய மாட்டேறீங்க இதுக்கு என்ன காரணம் இதுக்கு எந்த அரசியல்வாதி காரணம் நாங்க தெரிஞ்சுக்கணும் உடைத்து ஆறு வருஷம் ஆகிட்டு சொல்கிறாங்க ஆர்டிபிலேயும் சொல்கிறாங்க ஐ சொல்கிறாங்க ஜனாதிபதி காரியத்திலேருந்து எங்களுக்கு அறிக்கை வந்திருக்கு நாங்கள் செஞ்சு தரோம் செஞ்சு தரணும் ஆனால் இது வரைக்கும் இந்த முழு ரோட்டையும் செஞ்சு கொடுத்த மாதிரி இல்லை நிறைய வாகனங்கள் பழுதாகி போகுது ஒரு மூணு நாள் உயிர்கிட்ட இழந்துருக்கு இந்த ரோட்டுனால பத்தொம்போது தொண்ணூறு வாகனம் எம்புலன்ஸ் கூட வர மாட்டேங்குது வந்தால் அந்த மெயின் ரோட்டுக்கு நாங்கள் ஒரு வருத்த நோயாளியை கொண்டு வந்து கொடுக்கணும் அவங்களுக்கு அதனால தயவு செய்து உள்ள அரசியல்வாதி முழுமையாக இதுக்கு பங்குபட்டு மதுரை மாவட்டத்தில் ம மதுசி சேர்ந்த அரசியல்வாதி சகலரும் சேர்ந்து இந்த ரோட்டை செஞ்சு தரும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் உதவு பெரிய மக்கள் இன்னைக்கு தோட்டத்தில் வேலை இல்லாமல் வேலையை இழந்து எல்லாருமே எழுந்து இன்னைக்கு ரோட்டில் வந்து நிற்கிறேன் சொன்னால் எங்களுக்கு வந்து இந்த ரோட்டில் போகிறதுக்கான வசதியே கிடையாது அதாவது இன்றைக்கி நினைக்கிறேன் இந்த ரோட்டில் கொஞ்சம் காலத்தில் இந்த மாதவுக்கு கீழ் பிரிவில் இருக்க மக்கள் எல்லாருமே வைத்தியசாலையில் தான் இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்குது இந்த ரோட்டு காரணம் என்ன ஒரு வாகனம் பொழுது பொழுது இந்த ரோட்டில் யாருக்குமே பயணம் செய்ய முடியாது நடந்து வர முடியாது அந்த அளவுக்கு தூசிகள் பறக்கிறது அந்த ஆளுகள் அதை அதை மீறிக்கிட்டு அதை தடுப்ப அதை தடுத்துக்கிட்டு வர முடியாமல் தவிக்கிறேன் நாங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாங்களே வரும் பொழுது அந்தளவுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது பாடசாலை மாணவர்கள் இந்த பாடசாலை ரோட்டில் நடந்து வந்தாங்கன்னா வீட்டில் வெள்ளை உடுப்பு போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா ரோட்டுக்கு வரும்போது அது நிற மாறிய உடுப்பாக இருக்குது காரணம் இந்த ரோட்டில் இருக்க தூசிகள் நல்லா இருந்த இந்த ரோட்டு ஓரளவு ஒரு மனிதன் போகக்கூடிய மாதிரி இந்த ரோட் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த வாரங்கள் பெரிய போர்டு வந்துங்கின மாட்டி இந்த ரோட்டை ஏழு கிலோமீட்டர் நாங்கள் செஞ்சு தாரோம் அப்படின்னு சொல்லி நல்லா இருந்த ரோட்டை உடைச்சி போக்கு பாதைகள் எல்லாம் உடைச்சி இந்த ரோட்டை செய்கிறேன்னு சொல்லி பாரெடுத்து இதுவரைக்கும் செய்யாமல் நாங்கள் இது வரைக்கும் மூணு போராட்டம் இந்த வீதியை கடந்த போராட்டம் காலை ஏழு மணிக்கு துவங்கி ரவு ஏழு மணி வரைக்கும் ரவு ஆறு மணி வரைக்கும் இந்த ரோட்டில் வாகனத்தை போக விடாமல் நாங்கள் மறித்து சோறாக்கி போட்டு சாப்பிட்டு போராட்டம் செஞ்சோம் அப்போ கூட ஒரு அரசியல் வாரி வந்து எட்டி பார்க்குறேன் இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆனால் எங்களுக்கு தெரிய எங்ககிட்ட அனுபவத்தில் இந்த மாதோவையில் ஓட்டு வாங்கினேன் குறிப்பாக மந்திரி மாதிரி எத்தனையோ பேர் இங்கே இருக்காங்க அவங்க ஒருத்தருமே இந்த ரோட்டை செஞ்சு தர மாதிரி இல்லை சரியா நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நீ நடக்க போற விலையம் இதை கட்டாயந்த எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க நல்ல மனுஷங்க நல்லா ஓட்டு வாங்கிருக்கீங்க நல்ல இடத்துல போய் நீங்கள் அமைஞ்சிக்கிட்டீங்க உங்களோட வீடு வாசல் பிள்ளைக்குட்டியெல்லாம் இருக்கு எங்களுக்கு நல்லாவே தெரியும் ஆனால் எங்களை பற்றி நீங்கள் நினைக்கல நீங்கள் ஒரு நன்றி உள்ளவங்கன்னு சொல்லவே மாட்டோம் இந்த அடுத்த கிழமை இந்த இடத்துல பெரிய போர்டு ஒன்று இந்த பாதையில் எந்த ஒரு மந்திரி பணியை வந்தாலும் அவர் என்ன நடக்கும்னு சொல்லி நாங்கள் சொல்ல மாட்டோம் வாரதுன்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த ரோட்டில் கீழே வர வேணான்னு சொல்லுங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்கிறோம் இவங்களை கை கும்பிட்டு கேட்கறோம் ஒழுங்காது இங்க வாழ்துன்னு சொன்னா மரியாதையா ரோட்டை செஞ்சு தந்துட்டு மனுஷன் இங்க அவங்க அவங்ககிட்ட போய் நம்ம ஓட்டு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க இருந்துச்சுன்னா ரோட்டை செஞ்சு முடிச்சபட்டு கீழே வந்துறாங்க இல்லாதவங்க யாருமே அதிகாரிகளும் பிரதானமாக பாதை அதிகாரிகள் தான் இத கருத்தில் கொள்ளணும் இந்த பா சாதாரணமாக நாங்கள் நடந்து போய்கிட்டு இருந்த வாக வாகனமும் போய்கிட்டு இருந்துச்சு மனுஷரும் நடந்து போய்கிட்டு இருந்தோம் இதை தரோம் அப்படின்னு சொல்லி அவங்கள சாதகப்படுத்திக்கிறதுக்காக எங்களை சாதகப்படுத்தி இதை தரேன்னு சொல்லிட்டு நல்லா இருந்த ரோட்டை உடச்சி போட்டுட்டாங்க அதை உடச்சி போட்டதும் இல்லாமல் ஆறு வருஷம் முடிஞ்சு இந்தா செஞ்சு தரோம் அந்த செஞ்சு தரேன் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் இதை அவங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம் போன வருஷம் சாப்பாடு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் முழு நாளுங்கனைக்கில் இருந்து ஞாபகப்படுத்தினோம் அதால் எந்த பிரயோஜனமும் இல்லை இது மூணு நாலாவது போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துருக்குறோம் எந்த ஒரு பலனும் எங்களுக்கு கிடைக்கல அதை அதனால இதை கருத்தில் கொள்ளுங்கள் எங்களுக்கு மட்டும் இல்லை எங்கள் பிள்ளைகளோட கா எதிர்கால கல்வி தான் இதில் பாதிக்கப்படுது நான் சொல்ல போனேன்னா போன வருஷம் முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் அதில் இருபத்தி நாலு பிள்ளைங்க வந்து தோற்று முன்னிலைமைக்கு போகக்கூடிய தகுதி இருந்துச்சு அந்த பிள்ளைகளுக்கு பாடம் எடுத்து அந்த ஆசிரியர் வகுப்பாசிரியர் வந்து கர்ப்பம் தரிச்ச காரணத்தால் இந்த பாதையில் எங்களால் வர முடியாது கிளாஸ் வைக்க கேளாது உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கேளாதுன்னு சொல்லி அந்த இருபத்தி நாலு பிள்ளைகளையும் முடக்கி போட்டுட்டாங்க இதில் என்ன தெரியுதுன்னு சொன்னால் யார் இதை கருத்தில் கொண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல எங்களை பள்ளத்துக்கு காக்கணும்னு சொல்லி எந்த அதிகாரி முன்னுக்கு நிற்கிறீங்கன்னு சொல்லி எங்களால் தெரியல யாராக இருந்தாலும் சரி எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் பாவதாரியாக ஆகாமல் எங்களுக்கு இந்த ரோட்டை செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வதோடு திரும்ப யாருமே இங்கே வர்றதா இருந்தால் எங்கள்கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னுக்கு வந்து எலெக்ஷன் கேட்குறதா இருந்தால் ரோட்டை செஞ்சு தாங்க நாங்கள் எலெக்ஷன் போடுறோம் அந்த வருஷத்துக்கு நாங்கள் எலெக்ஷனே கொடுக்க மாட்டோம் ரோட்டை செய்யும் வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு இதுவும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் தயவு செஞ்சு இங்கே யாரும் அதை தான் நாங்கள் சொல்ல போகிறோம் சரியான மதிக்கில் பாவத்துக்கு உள்ளாகி இருக்கிறோம் ஏன்னா சாதாரணமாக ஒரு முந்நூறுவா கொடுத்து இந்தளக்கு நாங்கள் வருவோம் எங்கள் இருந்து இப்போ வந்து ஆயிரம் ரூபாயே கொடுத்து வரணும் ஏன்னா அந்த நிலமையில் இருக்க எங்கள் ரோட்டு வாகனம் செய்கிறவங்களும் நாங்கள் வரமாட்டோம் உங்கள்கிட்ட காசு எடுத்து நாங்கள் அதுக்கு செலவு பண்ண தான் வேணும்னு சொல்லி யாருமே வரமாட்டாங்க பசரில் இருந்து நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் ஏழு மணி ஆகிடுச்சுன்னா வீட்டுக்கு போக தடுமாறுவோம் எந்த ஒரு வாகனமும் எங்களுக்கு இல்லை அதுக்கெல்லாம் காரணம் இந்த ரோட்டை உடச்சு போட்ட காரணம் தான் தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் எங்களை ஆளாக்காம எங்க இதுக்கு முகாமையா இருந்த ஒவ்வொருத்தரும் வந்து இதை செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்